ungaludanstalin அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடமா போய், ஒரு மாவட்டம் மாவட்டமா போய் அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுடைய குறைகளை மனுவா எழுதி வாங்கி அந்த குறைகள் வந்து உடனே தீர்க்கப்படும் உங்களுடன் ஸ்டாலின் மூலமா அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஆகஸ்ட் இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்குல பாத்தீங்கன்னா திருப்புவனத்துல, சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துல உங்களுடன் ஸ்டாலின் வந்து அந்த முகாம் நடைபெற்றிருக்கு. அந்த முகாம்ல மக்கள் வந்து தங்களுடைய குறைகளை, பெயர் மாற்றம், ஸ்மார்ட் கார்டு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து மனுக்கள் கொடுத்திருக்காங்க. இதுல வந்து ஆர்ஐ, விஏஓ, தாசில்தார் எல்லாருமே கையெழுத்திட்ட மனுல மனுவை வந்து கொடுத்திருக்காங்க, கையெழுத்திட்டு மனுவை கொடுத்திருக்காங்க. இந்த டைம்ல நேற்றைக்கு வைகை ஆத்தா அந்த ஆறு அணைக்கட்டு பகுதியில வந்து இவங்க கொடுத்த மனுக்கள் எல்லாம் ஆத்துல கடந்ததா வந்து தகவல் வந்து அதிகாரிகளுக்கு போயிருக்கு. உடனே வந்து அதிகாரிகள் வந்து அதை எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த இதுக்கு மக்களுக்கு பக்கத்துல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இதுக்காகவா நாங்க இவ்வளவு கூட்டத்துல நின்று வரிசையில நின்று இவ்வளவு கஷ்டப்பட்டு மனுக்களை கொடுத்தோம், இந்த மாதிரி ஈஸியா கொண்டு ஆத்துல போட்டிருக்காங்க, வைகை ஆத்துல போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அதிகாரிகள் வந்து இது யார் போட்டாங்க அப்படிங்கிறத வந்து சோதிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. யாரு பண்ணிருப்பா அப்படிங்கிறத வந்து பண்ணிட்டு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. சோசியல் மீடியாக்கள் வந்து இது வந்து மிகவும் ஒரு பேசும் பொருளா மாறிட்டு வந்துட்டு இருக்கு. நெட்டிசன்ஸ்க்குலாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த யார் எந்த அலுவலர் வந்து இதை போட்டாரோ அவருக்கு மேல கடும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பதிவு அவங்களோட பதிவுகளை வந்து சோசியல் மீடியாக்கள்ல பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. மக்கள் உங்களுடைய கருத்து என்ன? உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து அவருடைய சுயநலத்துக்காக பண்றாரா இல்ல மக்களுடைய நலத்துக்காக பண்றாரா என்னன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. மக்கள் உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.